இடஒதுக்கீடு வழங்காவிட்டால், அதாவது பத்து புள்ளி அஞ்சு, தமிழகம் தழுவிய அளவில் போராட்டம் வெடிக்கும். மத்திய அரசு மத்திய அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க முடியும், இல்லாவிட்டால் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்து அதற்கு காரணமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கூறுகிறார்கள். வன்னியர்களின் வாக்குகளை வாங்கி வன்னியர்களின் வாக்குகளை வாங்கி வாங்கினா உங்களுக்கு தெரியும், ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு வன்னிய மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பிரதிநிதித்துவம் பெறுவது பிரதிநிதித்துவம் பெறுவது பிடிக்கவில்லை. அவர்களை சமூக படிநிலையின் சமூக படிநிலையின் அடித்தளத்தில் கிடக்க வேண்டும் என திமுக நினைக்கிறது. அதனால்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுப்பதற்கு திமுக அரசு கூறும் காரணம் சரியல்ல. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறவில்லை. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர்கள் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ளனர் என்பதற்காக புள்ளி விவரங்களை திரட்டினாலே போதுமானது. அதை கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்றுதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதை உணர்ந்து வன்னியர் இடஒதுக்கீட்டை அரசு உடனே வழங்க வேண்டும்.
ரெண்டாவது, இடஒதுக்கீடு வழங்க மறுத்தால் போராட்டம். இல்லாத காரணங்களை கூறி இல்லாத காரணங்களை கூறி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை திமுக அரசு மறுத்தால் அதை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் கைகட்டி கைகட்டி வாய்மூடி ஏற்றுக்கொள்ளாது. தமிழகத்தின் சமூக படிநிலையில் மிக மிக பின்தங்கிய நிலையில் வன்னியர் சமூகம் உள்ளது. அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு இடஒதுக்கீடு மிகவும் அவசியம். அதை வென்றெடுக்க எந்த வகையான தியாகத்திற்கும் தயாராகவே உள்ளோம் தயாராகவே உள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் ஒரு சாதாரண மருத்துவராக இருந்த நான் தமிழகம் முழுவதும் சென்று மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை நடத்தினோம். இப்போது வலிமையான கட்டமைப்புடன் உள்ளோம் வலிமையான கட்டமைப்புடன் உள்ளோம். வன்னியர் இடஒதுக்கீட்டை வழங்க மறுத்தால் மாநிலம் தழுவிய மாநிலம் தழுவிய அளவில் போராட்டம்.